பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் சாரதா. எனக்கு வயசு நூறு. நான் பிறந்தது காலடியில். எங்கள் அப்பா இன்ஜினியராக இருந்தார் காலையில் காலடியில். அங்கே அதனால் கூண்டு வண்டியில் அழைச்சின்னு போய் குழந்தைய தூக்கின்னு போனால் என்ன, காலடியில் போட்டு அம்பாளோட பேர் சாரதான்னு வச்சாங்க எனக்கு. எங்கள் அப்பா ரயில்வே இன்ஜினியராக இருந்தார். அடிக்கடி ஊர் ஊர் மாற்றி போவார். அதே மாதிரி காலடியில் பிறந்து போனதுனால காலடியில் பிறந்தேன்னா பிரசிடெண்ட் வெங்கட்ராமன் பெரியப்பா பிள்ளை அப்பாவுக்கு, சத் ஃப்ரீடம் ஃபைட்டர் சத்தியமூர்த்தி ஒரு அத்தை பிள்ளை. எங்கள் அம்மா ஊர் மதுரை. அப்பைய தீட்சிதரெல்லாம் எங்கள் அம்மாவோட ஊர் சொந்தக்கார ஊர், சொந்தக்கார எல்லாரும். சுந்தரேச ஐயருங்கிற ஊர் எங்கள் அம்மாவுக்கு சொந்தம். ஒம்பது வயசு வரைக்கும் ஸ்கூலுக்கு போனேன். இங்கிலீஷ் படிக்கக்கூடாதுன்னு நிறுத்திட்டாங்க. வீட்டில் எங்கள் தாத்தா வந்து சம்ஸ்கிருதம் கிரந்தம் எல்லா பாஷையும் வச்சு பாட்டு சொல்லி கொடுத்து, எல்லா பாட்டு பாட்டு சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணி நான் எனக்கு ஆற்றுல பண்ணால் சம்ஸ்கிருதம் தெரியும் எனக்கு, கிரந்தம் தெரியும் எனக்கு. எனக்கு பதினஞ்சு வயசில் கல்யாணம். அவர் பூனாவில் இருந்தார். அவர் அவரை நான் பார்க்கல, நான் பார்க்கல ரெண்டு பேரையும். கல்யாணத்தன்னைக்கு மொதல் நாள் தான் பார்த்துக்கிட்டோம் ரெண்டு பேரும். நாலு நாள் கல்யாணம் பண்ணினா எனக்கு விருதுநகருங்கிற ஊரில் பெருசாக பந்தல் போட்டு கல்யாணம் பண்ணா எனக்கு. எனக்கு ஐம்பது பவுன் நகை போட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாருன்னா. அப்புறம் ஒவ்வொன்றா எனக்கு கஷ்டங்கள்லாம் வந்தது. குழந்தைகள் பிறந்த அப்புறமா எனக்கு வரிசையாக எனக்கு ஹஸ்பண்ட் ரயில்வேல இருந்தார். நல்ல மனுஷன். நான் பாசு கிடைக்கும். ஊர் ஊராக எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தேன்னா காஷ்மீர் போயிட்டு வந்தேன், நேபாள் எல்லா இடத்துக்கும் போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்கேன். அமெரிக்காவுக்கு ரெண்டு தரம் போயிட்டு வந்திருக்கேன். அங்கே என்னை எல்லா இடத்தையும் காட்டினா எல்லாரும். அங்கேயும் நிறைய எல்லாம் பார்த்தேன்னா. அப்புறம் தாதரில் வந்து பெரிய ரயில்வே குவார்ட்டர்ஸில் இருந்தேன். குவார்ட்டர்ஸ் கிடச்சிது, அதில் இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. அப்போல்லாம் இதெல்லாம் கிடையாது, வீடியோ வீடியோ ஃபோன் எல்லாம் கிடையாது. ரயில்வே ஃபோன் கொடுப்பா, அதை தான் பா பேசிக்கணும். அங்கே தான் நல்லா இருந்தது. வேலைக்காரன் வேலைக்காரன் எல்லோரும் இருந்தா. குழந்தையெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போ சின்ன பசங்க எல்லோரும் வே போயிட்டு வந்துட்டு இருந்தா. ஸ்கூல் கிட்டக்க இருந்தது, போயிட்டு வந்துருந்தா நல்லா இருந்தது. அப்போ அங்கே நல்லா வீட்டில் நிறைய மனுஷன் எல்லோரும், சொந்தக்காரெல்லாம் லீவுக்கு வந்துடுவா எல்லோரும். பெரிய வீடாக இருந்ததுனால எல்லாம் அது ஒரு மாதிரி. பூகம்பத்தை பார்த்துருக்கேன்னா ச சண்டை ஜெர்மன் சண்டையை பார்த்துருக்கேன். எல்லா பூரா எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கேன். பூகம்பம் ஆடும், அப்படியே கிடு கிடு கிடுன்னு ஆடும், உடம்பெல்லாம் கட்டிலெல்லாம் ஆடும். சரி, சண்டை வந்தது, கீழே எல்லாம் பள்ளம் பறித்து பள்ளத்துக்குள்ளே மனுஷாலை நிறுத்தி வச்சா அதையும் பார்த்துட்டேனா. எல்லா சமாச்சாரத்தையும் என் காலத்தில் பார்த்துட்டேனா. அப்புறம் ஒரு மாதிரி நல்ல மாதிரியாக வந்து எல்லா குழந்தையெல்லாம் பெரியவாளாக போனான்னா பெரிய வீடாக பெரிய கொலு ஒம்பது படி வைப்போம். நிறைய பேர் பார்க்க வருவா.
சிவராம தீட்சிதர்னு ஒருத்தர் வருவார் ஆற்றுக்கு, அவரும் கதையெல்லாம் சொல்லிட்டு போவார். அப்புறம் சா இது அவரோட பேரன் வருவான் ஒருத்தன் பாலு சாஸ்திரின்னு, ரா அனந்தராம தீட்சிதரோட பேரன். அவன் அவனை பார்த்துக்கு வரல, ஆனால் கதை கேட்பான், அவ்வளோதான். அப்புறமா சாமிகள் ரெண்டு பேர் வருவா. சேங்காலிபுரத்துலேருந்து ஒரு சாமிகள், இன்னொருத்தர் சாமி இங்கேருந்து ஒரு வருவார். அவரெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவருக்கு சா சாப்பாடெல்லாம் போட்டு, அவர் சாப்பிட்ற சன்னியாசிகள்லாம் சாப்பிட்றது வேறு தினுசு, அவளுக்கு சாப்பாடு போட்டு சிவம் கொண்டு போய் ரயிலில் ஏற்றிட்டு வருவோம் அவளை.
எல்லாருக்கும் நிறைய எல்லாம் பண்ணி கொடுப்பேன், அவ்வளோதான். நல்லா இருந்தது, சந்தோஷமாக இருந்தப்பாங்க. வெளியில் வாங்கி ஒன்றும் சாப்பிட மாட்டோம், எல்லாம் வீட்டில் தான் பண்ணி சாப்பிடணும். எல்லோரும் கிடைக்காது, ஹோட்டலெல்லாம் கிடையாது, சாப்பிட மாட்டோம். பட்சணங்கள்லாம் வீட்டில் பண்ணித்தான் எல்லோரும் கொடுப்போம். கொலுன்னாக்கா வீட்டிலையே எல்லாம் பண்ணி எல்லாருக்கும் கொடுப்பேன். வெளியில் சாப்பாடே கிடைக்காது, ஒருத்தருமே வெளியில் சாப்பிட மாட்டாங்க. எல்லாம் வீட்டில் பண்ணி தான் சாப்பிடணும். நம்ம வீட்டுக்கு சாப்பிட தான் எல்லோரும் வருவா. வீட்டு வேலை பூரா நான் தான் செய்யணும். ம மடி ஆச்சாரம் ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்குள்ளே குளிச்சுட்டு வந்து செய்யணும். அப்போ காலைல மிக்சி கிடையாது, கிரைண்டர் கிடையாது, குக்கர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அடுப்பில் வச்சது வச்சு சமைக்கணும், வெங்கல பானை வச்சு சமைக்கணும், அப்புறம் கல்லோரில் போட்டு அரைக்கணும், அம்மியில் அரைக்கணும். அதெல்லாம் தான் பண்ணி சாப்பிடணும் எல்லோரும். நாள் பூரா வேலை சரியாக இருக்கும். இந்த கார்த்தால அஞ்சு மணிக்கு நாலரை மணிக்கு எழுந்தாக்க ராத்திரி பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் வேலை சரியாக இருக்கும். வீட்டில் அஞ்சாறு பேர் பத்து பேர், மாமனார் மாமியார் அத்தனை பேர் இருப்பாள் வீட்டில். ச நிறைய வருவா எல்லோரும், ஜனங்கள்லாம் சாது ஜனங்கள்லாம் வருவா சாப்பிட. எல்லாருக்கும் போட்டுவிட்டு நான் சாப்பிட்டு படுறேன். சாப்பாடே இறங்காது, சாப்பிட மாட்டேன். அப்புறமா அங்கேருந்து வேறு சின்ன வீடு சொந்த வீட்டுக்கு போயிட்டோம். சொந்த வீட்டில் போய் இப்போ சின்னதாக கொலு வச்சோம், பெருசாக வைக்கல. அப்புறம் என்னம்மா, எனக்கும் முடியாது போயிடுத்து. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டேன் எல்லாத்தையும். ஆஃபீஸ் போயிட்டு இருந்தால் கூட வீட்டில் கொஞ்சம் வேலை பண்ணணும். சும்மா நான் ஆஃபீஸ் போகிறேன்னு உட்காந்துருக்கக்கூடாது. அப்போ தான் உடம்புக்கு எக்ஸசைஸ் வரும். ஆஃபீஸில் சும்மா உட்காந்துட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? வேலை பண்ணணும். அதான் எல்லாருக்கும் இப்போ சின்ன வயசுலேயே வியாதி வருது, சுகர் இருக்குங்கிறா, என்னென்னவோ வியாதியெல்லாம் சொல்கிறா. அதெல்லாம் கூடாது. உடம்ப பார்த்துக்கணும் எல்லோரும். சின்னவ எல்லோரும் வேலைக்கு போயிட்டு இருந்து கூட உடம்ப நல்லா பார்த்துக்கணும். இப்போ என்ன வசதி வந்துடுத்து, இப்போ எல்லாம் மிக்சி கிக்சின்னு கொஞ்சம் கல்லோரில் போட்டு அரைக்கணும், அம்மியில் கொஞ்சம் அரைக்கணும், அதெல்லாம் பண்ணணும், வேலை பண்ணணும். அப்போ அந்த காலத்தில் பண்ணினதுனால நான் இத்தனை வயசு நல்லா இருக்கேன் உடம்புக்கு. எனக்கு ஒரு சுகர் கிடையாது, ஒரு வியாதி கிடையாது எனக்கு.
அத்தனை உழைப்பு உழைச்சதுனால கொஞ்சம் உடம்பு இப்போ நல்லா இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அது மாதிரி கொஞ்சம் வேலை பண்ணணும். ஆம்பளைகள் சமைக்கிறாங்க இப்போ வீட்டில், பொம்பளை எல்லாம் சமைக்கலை. நிறைய கை வேலை பண்ணுவேன். வீட்டில் எத்தனை ரா வேலையும் பண்ணிவிட்டு ராத்திரி பதினோரு மணிக்கு உட்காந்துட்டு கை வேலை பண்ணுவேன். நிறைய கை வேலை பண்ணியிருக்கேன். அவருக்கு பிடிக்காது, பணம் வேஸ்ட்டும்பேர். அதுக்காக சமையல் உள்ளே கொண்டு போய் டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருப்பேன். நிறைய குரோஷா போடுவேன். நான் தெரியாத வேலையே கிடையாது. கிட்டக்க தாதர் இருந்ததுனால தாதரில் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து பொம்மை எல்லாம் பண்ணுவேன். அந்த பொம்மையெல்லாம் பிலிப்பைன்ஸுக்கு எடுத்துன்னு போனேன், அமெரிக்காவுக்கு எடுத்துன்னு போனேன். இந்த பொம்மையெல்லாம் அங்கெல்லாம் போச்சு வெளிநாட்டுக்கு. கடைசியில் எங்கிட்ட ஒன்றும் இல்லாத போயிடுத்து. இன்னும் ஒரே ஒரு கிளி இருக்குது கடைசியாக பண்ணினது கிளி பொம்மை. பத்து நாளைக்கு அந்த பொம்மையை பண்ணினேன். நிறைய குரோஷா அது எல்லாம். கடைசியிலே நேக்கே வெறுப்பாக போய் எல்லாத்தையும் எடுத்து பக்கத்தில் ஒரு பொண்ணு நல்லா பண்ணினாவெல்லாம் அவன்கிட்ட கொடுத்துட்டேன் எல்லாத்தையும். வேண்டாம் இருந்தால் நம்ம பண்ணுவோன்னுட்டு அதனால் தூக்கி கொடுத்துட்டேன். ராமநாம எழுதினத்தெல்லாம் கொண்டு போய் இந்த இதில் கொடுப்பேன், அது ஒரு அயோத்தியில் கொண்டு கொடுப்பேன். அவள் அதை கோடவுனில் போட்டு வச்சுருப்பா. நிறைய எழுதுவேன், இந்த கணக்கே கிடையாது. அந்த ஆசிரமம் ஒன்று, ஆனந்த ஆசிரமம்னு உண்டு. அந்த ஆசிரமத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் போய் அவரும் நானும் இருப்பாங்க. அங்கே எப்போதும் ராமநாமம் சொல்லுவா. இன்னைக்கு பதினோராயிரம் எழுதிட்டு நீ கொடுக்கணும் பாடா அந்த சாமிஜி, பதினொன்றாயிரம் எழுதி கொடுத்துருவேன். அதை தவிர பத்தாயிரம் சொல்லணும். வர வர ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் ராமநாமா சொல்லிட்டு இருப்போம். இப்போ ரெண்டு ஒரு வருஷமாச்சு என் கை எழுத முடியல, வேண்டான்னு விட்டுட்டேன் நான் இப்போ. ஆமாம், அது வரைக்கும் எழுதிட்டு இருந்தேன். இவ்வளோ வருஷமும் நிறைய ஞாபக சக்தி இருந்தது. எல்லாரோட பிறந்த நாள் கல்யாண நாள் எல்லாம் ஞாபகம் வச்சுருப்பேன். இப்போ ஒரு ஆறு மா நாலு மாதம் ஆச்சு, மூளை மழுங்கி போயிடுத்து எனக்கு. ஒன்றும் ஞாபகத்தில் இருக்க மாட்டேங்கிறது, எல்லாம் போயிடுச்சு. மனுஷாலே மறந்து போயிடுவேன் போல இருக்கணும் கொஞ்ச நாள். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு சாமியை வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.